எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு புனிதரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த புனிதருடைய வாழ்க்கை வரலாறு கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டுட்டு வரும் அப்படிங்கிறதுல எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்தால் மட்டும்தான் நம்ம உண்மையாகவே ஒரு கிறிஸ்துவ ஃபாலோ பண்ணுற ஒரு பிள்ளைகளாக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அப்படி எந்த புனிதரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, புனித அந்திரேயா ஹியூபர்ட் பெர்னட் அப்படிங்கிற ஒரு புனிதரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புனிதருடைய வாழ்க்கை வரலாறு தொடங்குறத பார்த்தீங்கன்னா, இவர் ரொம்ப ஒரு எளிமையான ஒரு குடும்பத்தில் இருந்ததுனால நிறைய கஷ்டங்களை அவர் சந்திச்சிருக்கிறாரு. அவருடைய எவ்வளோ கஷ்டம் அப்படின்னா, அவருடைய கஷ்டங்களினாலேயே அவரால் அவரால் என்ன பண்ண முடியலை, படிக்க முடியலை, அவருடைய ஸ்கூல் படிப்பை அவரால் தொடங்க முடியலை. அப்படி இருக்கும்போது அவருக்குள்ள நிறைய வேதனை, நம்மளால் இப்படி ஒன்றுமே பண்ண முடியலையே, செய்ய முடியலையே. ஆனாலும் கூட அவருக்கு நம்ம எப்படியாவது நம்ம வந்து ஒரு குரு ஆகணும், நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை முழுவதும் நம்ம இறைவனுக்காக நம்ம வந்து ஒப்பு கொடுத்து வாழணும் அப்படின்னு அவருக்கான ஆர்வம் ரொம்பவே இருந்ததாம். ஆனால் அவர் தான் பள்ளி படிப்பே படிக்க முடியல, தொடர முடியலையே. அதனால அவர் எப்பயுமே ப்ரேயர் பண்ணிட்டு அவர் சர்ச்சுக்கு போயிட்டு அந்த மாதிரியே இருந்துட்டு இருந்தாராம். அப்படி இருக்கும்போது ஒரு அவங்களுடைய பிஷப் ஒருத்தவங்க அவங்க சர்ச்சுக்கு வரும்போது அவங்க என்ன பண்ணாங்க, எப்பயுமே நம்ம ஊரில் ஆல்டர் பாய்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஃபாதருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க கூட இருந்தாங்களாம். ஆனாலும் கூட அந்த பையனுக்கு வந்து அந்த ஃபாதர்கிட்ட நான் வந்து ஒரு குருவாகணும், அதுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்பவே தயக்கம் இருந்ததாம். அது மாதிரி பூசையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பி வரும்போது அவருடைய இருதயத்தில் ஒரு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, அது அவருடைய வாழ்க்கைக்கே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் நடந்ததாம். அப்படி என்ன அப்படின்னா, அவர் அந்த சர்ச்சை விட்டு வெளியில் வரும்போது ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர், ஒரு கொஞ்சம் நல்லா செல்வந்தராக இருக்க ஒருத்தவங்க கிட்ட அவருக்கு ஹெல்ப் பண்ணும்படியாக என்ன பண்ணாராம், கெஞ்சிட்டு இருந்தாராம். ஆனால் அவருக்கு அந்த செல்வந்தராக இருந்தவர் அதுக்கு ஒப் அதுக்கு வந்து ஒத்து போகாமல் அவர் அதை கண்டுக்காமல் போயிட்டாராம். இதை பார்த்த இந்த புனிதருக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாகி என்ன பண்ணாராம், அந்த பிச்சைக்காரரை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் தன்கிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணாராம், அந்த பிச்சைக்காரருக்கு கொடுத்துட்டாராம். இதை கவனிச்ச அந்த முதன்மை குரு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த புனித அந்திரேயா ஹியூபர்ட் பெர்னட் அப்படிங்கிறவரை, அந்த புனிதரை அழைச்சி, நீ என்ன பண்ணிரு, உன்னுடைய எல்லா பொருட்களையும் அந்த பிச்சைக்காரருக்கே கொடுத்துரு, ஆனால் நான் உன்னை என்ன பண்ணுறேன், உன்னை நான் என்னோட குரு மடத்துக்கு கூட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி அவரும் கொடுத்துட்டு குரு மடத்துக்கு போனதுக்கு அப்புறமா தன்னுடைய குரு ஆக வேண்டுங்கிற ஆசையை சொன்ன உடனே அதுக்காக முறையாக அந்த குருவே படிக்க வச்சு அவரை ஒரு குருவாக மாற்றினாங்களாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் குருவாகி அதுக்கப்புறம் அவர் எதில் ஸ்டார்ட் பண்ணார், ஒரு எளிமையில் இருக்க ஒருத்தவங்களுடைய வேதனையை புரிஞ்சுக்கிட்டு தானே அவர் இந்த குரு மடத்தில் வந்து குருவானாங்க. அதனால அவர் முதல்ல தொடங்கின அந்த சபை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்திரேயாவின் சகோதரிகள் அப்படின்னு ஒரு ஏழைகளுக்கான ஒரு சபையை என்ன பண்ணாராம், அவர் உருவாக்குனாராம். அப்படி உருவாக்கி அதன் மூலியமாக நிறைய ஏழை மக்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சார். இந்த சபையிலிருந்து அவர் இறந்த பிறகும் கூட ஏழை மக்களுக்கான ஹாஸ்பிட்டல்ஸ் ஆரம்பித்து, அதே மாதிரி அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களை பராமரிக்கிறதுக்கான ஒரு நிறுவனம் கூட ஆரம்பித்து அதைக்கும் இவரே தலைவராக இருந்து வந்தாராம் அவர் இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரி ஏழைகளுக்காகவே தன்னை அர்ப்பணித்து, தனக்காகன்னு இல்லாமல் தனக்கான படிப்பு தன்னிடத்துல வர முடியலனாலும் நம்ம இறங்கி மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவர் என்ன பண்ணார், வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்ததுனால இந்த நாள்லையும் நம்மால் நினைவு கூறக்கூடிய ஒரு புனிதராக இருக்கார். ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணும் நமக்கு என்ன வேணும்னு தேடாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ இல்லையோ நம்மளை சுற்றி கஷ்டப்படுறவங்களுக்கு எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசித்து கடவுள்கிட்ட கொஞ்சம் ஒரு படி நம்ம நெருங்கி போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். பாய் பாய்.